திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இத்தன்னை ஆண்டு கொண்ட எம்பெருமான் அம்மையப்பர் பொன்னார் மலரடிகளை வணங்கி, குருநாதராகிய காழிப்பிள்ளையார் திருவடிகளை வணங்கி, அகிலாண்டேஸ்வரி அம்மையுடைய ஞானச்சார்வம் பெண்ணாவல் மேவிய அணைக்கால் குருவருளும் திருவருளும் கூட்டுவிக்க, நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன பகுதி, ஒரே ஒரு கேள்விக்கான பகுதி. சிவபெருமான் மேலே எவ்வளோ அன்பு வைக்கணும், எப்படி வைக்கணும், அதை மட்டும் நம்ம இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்திருக்கிற பாடல் வந்து 9ஆம் திருமுறையில் திருவிசைப்பாலேருந்து ஒரு பாடல் எடுத்திருக்கோம். நம்மளோட கருவூர் தேவ நாயனார் அருளிய திருவிசைப்பால எடுத்திருக்கோம். இவங்க திருவடி உங்கள் கருவூரில் திரு அவதாரம் பண்ணவங்க நாயனார். திருவிடை மருதூரில் சுவாமியை வந்து அவருக்கு திருவடி தீட்சை கொடுத்துருக்கார். அது ஒன்று. நம்மளோட தஞ்சை பெரிய கோயில்லையும் கருவூர்லேயும் 2 இடத்துல இவங்களுக்கு தனி சன்னதி இருக்குது. 10 ஊர்களுக்கு பாடியிருக்காங்க. தில்லை, திருக்களந்தை, திருக்கீழ்கோட்டூர், திருமுகத்தலை, திருலைக்கசுந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலம், கங்கை கொண்ட சோழேஸ்வரம், திருப்பூவனம், திருசாட்டியக்குடி, தஞ்சை ராஜராஜேஸ்வரம், திருவிடைமருதூர் ஆகிய 10 தலங்களுக்கு 10 பாடல்கள் பாடியிருக்காங்க. கிட்டத்தட்ட 103 பாடல்கள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இவங்களோட பாடலில் தான் ஒன்று நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். அது கங்கை கொண்ட சோழேஸ்வரத்துக்கு பாடின ஒரு பாடல், 9ஆம் திருமுறையில் 13வது தலைப்பில் இருக்கக்கூடிய பாடலில் ஒரு பாடல். தத்தையம் கணையால் தங்கள் மேல் வைத்த தயாவை 100,000 கோரிட்டு, அத்திலங்கு ஒரு கூறு உன்கண் வைத்தவர்க்கு அமருலகம் அளிக்கும் நின் பெருமை. பித்தனென்று ஒரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும். கைத்தலம் சென்னி மேல் வைத்த, கைத்தலம் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தா அப்படி பாடுறாங்க. என்ன பாடல் என்ன சொல்ல வருதுனாக்கா, தத்தையம் கணையார் தங்கள் மேல் வைத்த, தத்தைனா கிளி போன்ற, தத்தைனா தத்தை, தத்தைனாக்கா கிளின்னு அர்த்தம். கிளி போன்ற மொழிகளை பேசக்கூடிய பெண்கள், தத்தையம் கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்கும் இந்த எத்த உலகத்தில் இருந்தவங்க எல்லாருக்கும் அந்த பெண் மேலே ஒரு ஆசை இருக்குது இல்லைங்களா? பெண்ணு மண் ஏதோ ஒரு நேரத்தில் ஆசை இருக்குது. பெண்ணுன்னு இவங்க குறிக்க விட்டால அது மட்டுமே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஆணுக்கு பெண் மேலே, பெண்ணுக்கு ஆண் மேலே, இல்லை எல்லாருக்கும் பொருள் மேலேயோ இந்த மாதிரிலாம் ஒரு ஆசை இருக்கு இல்லையா? அந்த ஆசையை சொல்கிறார். தத்தையங்கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை, அந்த அன்பை 100,000 கூறிட்டு, ஒருத்தர் மேலே வச்சிருக்க அன்பு, ஒரு பிள்ளை மேலே வச்சது, ஒரு பேரை மேலே, எத்தனை யார் யார் மேலே அன்பு வைக்கிறோம்ல, அந்த அன்பில் அவ்வளோ வேணாமா, அதில் ஒரு 100,000 எடுத்து அதை ஒரு கூறிட்டு, அது 1/1 lakh, ஒரு லட்சம், ஒரு லட்சத்தில் ஒரு பகுதி, 100,000னாக்கா ஒரு லட்சம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு லட்சத்தில் ஒரு பகுதியை எடுத்து அத்திலங்கு ஒரு கூறு உன்கண் வைத்தவருக்கு, அந்த ஒரு லட்சத்தில் மற்ற பொருள் மேலேயோ மற்றவங்க மேலேயோ பொண்ணுங்க மேலேயோ பிள்ளைங்க மேலேயோ இல்லை பேர பிள்ளைங்க மேலேயோ கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ யார் மேலேயோ ஒற்ற அந்த அன்பில் ஒரு லட்சத்தில் ஒரு பகுதி எடுத்து அந்த 100,000த்தில் ஒரு கூரை இட்டு அந்த பகுதியை எடுத்து சுவாமி மேலே வச்சா போதுமா, உன் கண் வைத்தவருக்கு. அப்படி உண்மையிலே அன்பு வச்சாக்கா அவங்களுக்கு என்ன சாமி தருவாரானா அமர உலகத்தையே தந்துருவாராமா. அவ்வளோ அன்பை கூட வேணாமா, அந்த 100,000 கூறுலேருந்து ஒரு கூரை எடுத்து சுவாமிக்கு வச்சாலே, சுவாமி மேலே வச்சாலே என்ன பண்ணிடுவார், அமர உலகு, வாராத உலகம், வாரான மந்திரமும் தரந்துமாகி தீரானோ தீர்த்தள வல்லாண்ட அன்னை அப்படின்றார். வாரா உலகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த அமர உலகத்தை அளிக்கக்கூடிய பெருமை, அப்படிப்பட்ட பெருமை கொண்ட பெருமானாரே கங்கை கொண்ட சோழைச்சுரத்தானே பித்தன் என்று ஒரு கால் பேசுகிறோம். சிலர் என்ன சொல்லிடுறாங்க, உங்களை எப்படியெல்லாம் ஏதோ சொல்கிறாங்க, பித்தன் சொல்கிறாங்க, சடைன்னு சொல்கிறாங்க, என்னென்னவோ ஒரு ஒரு காலம் எதாவது பேசினா கூட அதெல்லாம் பிழைகளாக பொறுக்க. ஏன்னா சுவாமி நின்மலன், அவருக்கு திட்டினாலும் ஒன்று தான், வாழ்த்துனாலும் ஒன்று தான், அவருக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தான். அதனால் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும், எல்லாத்தையும் பொறுத்தருள் செய்யக்கூடிய பெருமானாரே. கைத்தலம் சென்னிமேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. கைத்தலம்னா அபயக்கரம். சுவாமி என்ன பண்ணாரா, குருநாதரை வந்து அபயக்கரத்தை வந்து அவரோட தலைமையில வச்சு, அவரோட சென்னி மேல்னா தலைமையில வைத்து அருள் பண்ணாரா. அந்த அருள் பண்ண அந்த அபயக்கரம் நீட்டி அருள் பண்ண அந்த செய்தியை அழகாக சொல்கிறாங்க. கைத்தலம் சென்னிமேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே அப்படின்னு சொல்லிட்டு கருவூர் தேவர் பாடுறாங்க. ரொம்ப அழகாக, அதான் ஒரு எளிமையாக எல்லாத்து மேலே என்ன சொல்ல வரும் அப்படின்னாக்கா, எது எது மேலே வைக்கக்கூடிய பற்றெல்லாம் கொஞ்சம் பற்றியாவது எடுத்து உண்மையிலே பெருமான் மேலே வைத்தாக்கா அவர் அமருலகத்தையே நம்மளுக்கு தருவார். கொஞ்சம் செய்யறதுன்னு அச்சலையால் நம்ம வழிபடுறோம், இலையை கிள்ளி வழிபட்டால் கூட நமக்கு அருள் பண்ணக்கூடிய பெருமானார் இல்லைங்களா? அது மாதிரி அன்புன்றதை என்ன பண்ணோம், கொஞ்சமாவது இந்த உலகத்து மேலே உலக பற்றுகள் மேலே வைக்கக்கூடிய அன்பை கொஞ்சோண்டு எடுத்து உண்மையாக வச்சா கூட நமக்கு அமருலகத்தை சுவாமி தந்துருவாருன்ட்டு நம்மளோட நாயனார் கருவூர்தேவ நாயனார் சொல்கிறாங்க. தத்தயம் கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை நூறாயிரம் கூறிட்டு அத்திலங்கு ஒரு கூறு, அந்த கூறுலேருந்து ஒரு கூறு உண்கண் வைத்தவர்க்கு அமருலகு அளிக்கும் நின் பெருமை பித்தனென்று ஒருகால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும் கைத்தலம் சென்னிமேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப அழகான பாடலாக கருவூர்தேவர் அருளியது. 9ஆம் திருமுறை திருவிசைப்பால 13வது பாடலாக இந்த பாடல் இருக்குது. அதில் 8வது பாடலாக இருக்கக்கூடிய அந்த பாடல் இன்றைக்கு நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட பாடல். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.